வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தூண்பாறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து ஒரு சாகச பிரியர்ன்னு சொன்னால், மலையேற்றம் விரும்பினீங்கன்னு சொன்னால், மலை ஏறுதல், பாறை ஏறுதல் ஆகியவற்றை வந்து நீங்கள் முயற்சிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினீங்கன்னா தூண்பாறைக்கு தான் கண்டிப்பாக செல்லணும். அடர்ந்த மூடு பனிகளுடன் காடுகளின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா 3 முதல் 4 மணி நேரம் மலையேற்றம் செய்வது வந்து ஒரு வியப்பூட்டக்கூடிய ஒரு சாகச அனுபவத்தை தவிர வேறொன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். 400 அடி உயரமுள்ள கிரானைட் பாறை வடிவங்கள் ஆராய்வதற்கு வந்து ஒரு இயற்கை அழகுன்னு தான் சொல்லணும். தூண் பாறையில் இருந்து கொடைக்கானலில் வந்து அமைதியான ஒரு அழகை வந்து ரசிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு தான் போகணும். செங்குத்தாக மேல் நோக்கி நிற்கக்கூடிய இந்த 3 பாறைகளும் தோளோடு தோள் நிற்கின்றன. 2 பாறைகளுக்கு இடையே உள்ள அறையை வந்து பிசாசு சமையலறை என்று அழைக்கப்படுகிறதாம். நீங்கள் வந்து மலையேற்றம் செல்றீங்கன்னு சொன்னால் வழி நடத்த வழிகாட்டிகள் இருப்பார்கள். பாறைகளுக்கு அருகில் நீர்வீழ்ச்சிகளும் வந்து காணப்படுகிறது. இயற்கையான அமைப்பு மற்றும் விளக்குகளுடன் கூடிய சுற்றுலாத்தலமானது புகைப்பட கலைஞரின் வந்து சொர்க்கமாகவும் காணப்படும். சூரிய உதயத்தில் வந்து கண்கொள்ளா காட்சியை வந்து பெற இந்த புகைப்பட கலைஞர்கள் அதிகாலையில் இங்கே வரலாம்னு சொல்லப்படுகிறது. பாறைகளின் அடித்தளத்தில் உள்ள பசுமையான மற்றது வந்து பலவிதமான பூக்கள் கொண்ட தோட்டம் குடும்பங்களுக்கு ஒரு சிறந்த சுற்றுலா இடமாகவும் காணப்படுகிறது. குடும்பத்தினர் தங்கள் தேநீர் மற்றும் சிற்றுண்டிகளை கூட நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் கூட நீங்கள் சுவைக்கலாம். தூண்பாறைகளில் வந்து ஒரு அழகிய உச்சி மாநாட்டிற்கு நீங்கள் குழுவாகவும் செல்லலாம். ஒரு முறை வந்து டேவிட் கெல்லி மற்றும் அவரது மனைவியும் ஜரின் கில்லியும் இந்த மனிதனின் நித்திய அன்பை வந்து குறிக்கக்கூடிய ஒரு வெள்ளி சிலுவையும் இந்த பாறைகளில் இருந்ததாம். அவர்கள் வந்து தேனிலவில் இருந்த போதும் ஐரின் கில்லி தூண்பாறையில் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. டேவிட் அவரது நினைவாக தான் சிலுவையின் மேல் வந்து ஒரு வெள்ளை சிலுவையை வைத்தாராம். அதன் பிறகுதான் அவர் தனது மனைவியுடன் ஒன்றிணைவதற்காக தற்கொலை செய்து கொண்டதாகவும் நம்பப்படுகிறது. ஆனால் சிலுவையை பராமரிக்க பல முயற்சிகள் செய்த போதிலும் வந்து காலப்போக்கு வந்து வாடி போனதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தூண் பாறைக்குள் வந்து நுழையிறதுக்கான நேரம் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் உட்பட வந்து காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். இன்றைய கிறிஸ்டியில் தூண் பாறைகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.